Hello friends, welcome to RaYaRa's cooking vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ராகி எக் சேமியா தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா?
அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கேரட், பீன்ஸ், நான் டூ எக்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ராகி சேமியா எடுத்திருக்கேன். ராகி சேமியா வந்து இந்த மாதிரி நான் ஸ்டீம் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்படி பண்ணிங்கன்னா அந்த சேமியா வந்து நல்லா உதிரியாக கிடைக்கும். எக் சேமியா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸை வந்து உடச்சி ஊற்ற போகிறேன். இதை ஸ்க்ரம்பிள் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு உதிரியாக நல்லா கிடைக்கும். இது கூடவே நான் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணுறேன். உளுந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்தையும் போட்டு லைட்டாக டாஸ் பண்ணிக்கலாம். இது எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் எக் சேமியா. கிட்ஸுக்கெலாம் கொடுத்தீங்கன்னா ராகி சேமியா ரொம்ப ஹெல்த்தி. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இது எல்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு நான் தேவைக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஸ்டீம் பண்ணி வச்சுருந்த ராகி சேமியாவை இதில் ஆட் பண்ணுறேன். ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னா லைட்டாக இப்படி தண்ணி தெளிச்சிக்கோங்க. ஸோ எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்களா? நல்லா உதிரியாக ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஸ்க்ரம்பிள் பண்ணி வச்சுருக்க எக்ஸை ஆட் பண்ணுறேன். எக்ஸை வந்து எப்போவுமே லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எக்ஸை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சுட்டு இருந்தோன்னா கீழே அடி பிடிச்சிட்டே இருக்கும் சேமியா. ஸோ எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சேமியா பண்ணிங்கன்னா எப்படி பண்ணுவீங்கன்னு கூட எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படின்னு சொல்லுங்கள்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சுட சுட ஆவி பறக்க முட்டை சேமியா ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. முட்டை ராகி சேமியா இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ராயரா vlog-ஐ ஃபாலோ பண்ணுங்கள். டாடா bye friends.